என் தங்கப்பிள்ளையே, காரணமில்லாமல் இன்று இந்த வராகி உன் கண்களில் படவில்லை. என்னாலும் இப்படித்தான் அம்மா சொல்கின்றேன் அல்லவா? அப்படியானால் ஏதோ ஒரு காரணத்தை வைத்து கொண்டுதானே நான் உன்னை தேடி வருகின்றேன். அதை புரிந்து கொண்டு நீ என்னுடைய வாக்கினை கேட்டுவிட வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, நாளைய விடியல் உனக்கு வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியல். என்னவென்று என் பிள்ளை யோசிக்கும் முன்னமே அம்மா உனக்கு சொல்லிவிடுகின்றேன். அது மட்டுமல்லாமல் நாளைய விடியலில் உனக்கு நான் சொல்கின்ற இவரின் மூலமாக மிக பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது. நான் உனக்கு 3 பேரின் பெயரை சொல்கின்றேன். இதில் யார் வந்து உனக்கு உதவி செய்தாலும் அதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் உதவிதானே உனக்கு தேவை. அதற்காக எல்லோரிடத்திலும் இருந்து அதை பெற்றுவிட முடியுமா? நிச்சயமாக உனக்கு மிகவும் நெருக்கமான 3 பேரில் ஒருவரால் உனக்கான உதவி கிடைக்கப்பட போகின்றது. என் குழந்தையே, யாரென்று தெரியாமல் அவசரப்பட்டு என்னை தள்ளி மட்டும் விட்டு விடாதே. சற்று நேரம் பொறுத்து இந்த வாக்கினை கேட்டு முடிப்பாயானால் உனக்கே மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு வந்துவிடும். உனக்கே உன் மனதிற்குள் மிகப்பெரிய சந்தோஷம் வந்துவிடும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தையும் மாறி மாறி கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இதிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகின்றோம் என்று என் பிள்ளை யோசிப்பதை விட இந்த வாழ்க்கையை எப்படி நீ காப்பாற்றிக் கொள்ளப் போகின்றாய் என்று சிந்திப்பதுதான் அதிகமாக இருக்கின்றது. எப்பொழுதும் நமக்கு ஒரு பயமும் பதற்றமும் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் தெய்வங்களை வணங்காத நேரம் என்று எதுவும் இல்லை. நான் எப்பொழுதுமே தெய்வத்தை பற்றி தான் அதிகமாக சிந்திக்கின்றேன். தெய்வம் எப்படியெல்லாம் நம்மை காக்கின்றது என்று தெய்வத்தை மட்டுமே முழுமையாக என் மனதிற்குள் வைத்து நான் வணங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கின்ற என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எந்த அளவிற்கு காத்து வருகின்றது என்பதனை நீ உணரவில்லை. இதற்கு மேலும் இதை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் உனக்கு வாழ்க்கையில் என்ன கிடைக்கிறது, என்ன நடக்கின்றது என்று உன்னாலும் உணர முடியாமல் போய்விடும்.
இனி இந்த சூழ்நிலைகளை நீ கடந்து வர வேண்டும். இந்த வாழ்க்கையை நிச்சயமாக என் பிள்ளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இதை விட்டு விலகி நிற்கக்கூடாது. தனக்கு வருகின்ற ஒவ்வொரு சோதனைகளும் தனக்கு நடந்த ஒவ்வொரு கஷ்டங்களும் தன்னோடு இருப்பவர்களுக்கு வந்துவிடக்கூடாது என்று என் பிள்ளை ஆணித்தரமாக நினைக்கின்றாய். நான் பட்ட எந்த ஒரு கஷ்டங்களையும் என்னுடைய வருங்கால சந்ததிகள் பட்டுவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் என்னோடு முடிந்துவிட வேண்டும் என்றும் என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். இப்படி நீ நினைக்கின்ற உன்னுடைய நல்ல மனது உன்னை சுற்றி இருக்கின்ற நல்ல உறவுகளை நிச்சயமாக வாழ வைக்கும். ஒரு நாளும் அது உன்னை காயப்படுத்தி விடாது. இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கைக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, நாளைய விடியலில் உனக்கு யாரெல்லாம் உதவி செய்ய வருவார்கள்? என் பிள்ளையே, நாளைய தினம் கோகுலாஷ்டமி, அதாவது ஆவணி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி நாள் கிருஷ்ணரினுடைய பிறந்த நாள். அதனால் நாளை கிருஷ்ண ஜெயந்தி. அது மட்டுமல்லாமல் தேய்பிறை அஷ்டமி நாள் என்பதனால் கால பைரவருக்கு உகந்த நாள். நாளை கிருத்திகை நட்சத்திரம், முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரம் என்று நாளை உனக்கு இந்த மூவரினுடைய அன்பும் கிடைக்க வேண்டியது. முருகப்பெருமானையும் கிருஷ்ணரையும் கால பைரவரையும் என் பிள்ளை நீ மனதிற்குள் நினைத்து கொண்டால் நிச்சயமாக மூன்று பேரின் உதவியையும் பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லை என்றால் யாராவது ஒருவரினுடைய உதவியையாவது என் பிள்ளை நீ மனதார பெற்றுக்கொள்வாய். பல இன்னல்களுக்கும் பல பிரச்சனைகளுக்கும் மத்தியில் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் உனக்கு வாழ்க்கையில் தரப்போகின்ற சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அரையும் குறையுமாக கேட்டுவிட்டு அம்மா என்ன சொல்ல வந்தாள் என்றே தெரியாமல் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லி இங்கு யாரும் புலம்பக்கூடாது. இதற்காகவெல்லாம் நான் உன்னை தேடி வரவில்லை. என் பிள்ளை, ஒருவர் உன்னை தேடி வந்து உதவி செய்வார் என்று சொன்னால் உடனடியாக அத்தனை வேலைகளையும் விட்டுவிட்டு அப்படியே கையை கட்டி உட்கார்ந்து விடக்கூடாது.
உனக்கான உதவி ஒன்று நாளை கிடைக்கப் போகிறது என்றால் அப்பொழுதுதான் நீ இன்னமும் சுறுசுறுப்பாக வேண்டும். அடுத்தது அடுத்தது என்ன செய்ய வேண்டும், வாழ்க்கையின் வெற்றியை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்றல்லவா நீ யோசிக்க வேண்டும். அதை விடுத்து காரணம் இல்லாமல் எதையும் தேவையில்லாமல் சிந்தித்து சரி நமக்கு உதவி கிடைக்கும், நாம் அப்படியே அமர்ந்திருப்போம் என்று இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, நீ என்ன செய்கின்றாய், எப்படி செய்கின்றாய் என்பது எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். ஒன்றும் அறியாமல் உன் தாயானவள் உனக்கு வாக்கு கொடுக்கவில்லை. முயற்சியின் உச்சம் வெற்றி மட்டுமே பெற வேண்டிய நேரம். இதற்கிடையில் உனக்கு ஒரு உதவி, இந்த உதவி உனக்கு கிடைக்க வேண்டிய தன்னம்பிக்கை, அதைத்தான் கொடுக்க தெய்வம் உன்னை தேடி வரும். யாராவது ஒருவரின் மூலமாக உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை நீக்கி உன் மனதிற்கு நல்லதொரு ஆறுதலை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். நீ செய்வது சரியா தவறா என்பதனை உனக்கு உணர்த்தும். அதை புரிந்து கொண்டு நீ அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டுமே தவிர சட்டென்று எதையுமே நீ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்துவிடக்கூடாது. யாராலும் அவ்வளவு எளிதாக இதையெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் வரும் என்று சிந்திக்க முடியாது. ஆனால் உனக்கு கிடைக்கின்ற நேரம், உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற நேரம் எல்லாம் உன்னை சர்வ நிச்சயமாக வாழ வைக்கும். உன் கஷ்டங்களை உனக்கு இல்லாததாக மாற்றும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை புரிய வைக்கும். அனைத்து துன்பங்களையும் கடந்து நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்கும். உன்னுடைய முயற்சி சரியாக இருக்கும் பட்சத்தில் தாயின் அன்பும் உன்னோடு வந்து சேரும். என் பிள்ளையே, நாளை வாரத்தினுடைய தொடக்க நாள், திங்கள் கிழமையினுடைய விடியலில் கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற வேளை, முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற நேரம் முருகனின் கடைக்கண் பார்வையானது உன் மீது பட்டுவிடும். கால பைரவரை மனதார வணங்கி என் பிள்ளை அவரின் அருளையும் நீ பெற்றுக்கொள். அதே நேரத்தில் கிருஷ்ணருக்கு மாலை நேரத்தில் பூஜைகளை செய்து அவரினுடைய அன்பையும் நீ பெற்றுக்கொள்.
என் பிள்ளையே, தெய்வங்கள் யாரிடத்திலும் எந்த ஒரு பாரபட்சமும் பார்ப்பது கிடையாது. எப்பேற்பட்ட பிள்ளையாக இருந்தாலும் அது தன்னுடைய குழந்தைதான். எப்படிப்பட்ட பிள்ளையாக இருந்தாலும் எப்படி ஒரு தாய் தன் குழந்தையை வெறுக்க மாட்டாளோ அதுபோலத்தான் தெய்வமும் எப்படியும் வெறுக்க மாட்டார்கள். அவர்கள் தவறு செய்தால் நல்வழிப்படுத்த முயற்சி செய்வார்களே தவிர ஒரு நாளும் ஒதுக்கி வைக்க மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொண்டு தெய்வத்தின் அன்பை பெற எப்பொழுதும் நீ தயாராக இரு. என் பிள்ளையை, யாரேனும் உன்னிடத்தில் வந்து உன் மனதிற்கு நிறைவான சில ஆறுதல் வார்த்தைகளை சொன்னால் அதை ஏற்றுக்கொள். யாருமே வரவில்லையா? இதோ நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா, நான் தான் அவர்கள் ரூபத்தில் வந்திருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான அடுத்தது என்னவென்று யோசி. நான் நிச்சயமாக எந்த காலகட்டத்திலும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.